வணக்கம் மக்களே! எப்பவுமே ட்ரெண்டிங்னா அது நம்மளுடைய மொபைல் தாங்க. இந்த மொபைலை வச்சு ஒரு சர்வீஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு பக்காவான இடம்னா நம்ம யூனிவர்சல் மொபைலுங்க. அதாங்க பாண்டிச்சேரியில இருக்க நம்மளுடைய ராட்னஸ்கம்யூனிகேஷன். அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வர்றது ட்ரைனிங் தாங்க. அந்த ட்ரைனிங் அவங்க மொபைலுக்கும் லேப்டாப்புக்கும் சிப் லெவல்ல ப்ராக்டிக்கலா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கு தேவைப்படுற எல்லா ப்ராடக்ட்டுமே அவங்களே ஹோல்சேல்ல சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அக்சசரிஸ்லாம் கூட உங்க பிராண்ட்லேயே வேணும்னா அவங்க பிரிண்ட் பண்ணி கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்றதுக்கு பேமெண்ட்டுக்கு எங்க போறதுன்னு யோசிக்கிறீங்களா? அவங்களே அவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்டை வச்சு லோன் வசதி கூட செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் என்னங்க, ஒரு மொபைல் ட்ரைனிங் முடிச்சு ஒரு சர்வீஸ் இன்ஜினியர் ஆயிட வேண்டியதுதான். பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டீங்களா? கண்டிப்பா வாங்க பாண்டிச்சேரி ராட்னஸுக்கு.
நீங்க ஒரு laptop or mobile service center start பண்ற ஐடியால இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம பாண்டிச்சேரி எம்ஜி ரோட் கேஎஃப்சிக்கு பக்கத்துலேயே லொக்கேட்டா இருக்க Redness mobile service and training இன்ஸ்டிடியூட்ல பாத்தீங்கன்னா லேப்டாப் அண்ட் மொபைல் பேசிக் லெவல்ல இருந்து சிப் லெவல் சர்வீஸ் வர பாத்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓனாவே சர்வீஸ் சென்டர் ஸ்டார்ட் பண்றதுக்கான மிஷினரி அண்ட் லோன் சப்போர்ட்டுமே பாத்தீங்கன்னா இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இங்க எக்ஸ்பீரியன்ஸ் டெக்னீஷியன்ஸோட அட்வான்ஸ் லெவல் மொபைல்ஸான ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்டுக்குமே சர்வீசஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாவே பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் இது மாதிரி உங்களோட ஓன் பிராண்ட் லோகோவோட பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ்லாம் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி தராங்க. அண்ட் இங்க நீங்க ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு வர டவுட்ஸை கிளியர் பண்றதுக்கு இங்க கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்காங்க. ஸோ உங்களோட அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இங்க டெய்லி அண்ட் வீக்கெண்ட் கிளாஸஸ்மே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட கோர்ஸ் டீடைல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியால இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.